வணக்கம். அதிகாரம் 56 கொடுங்கோன்மை. குறள் எண் 553. நாடொறும் நாடி முறை செய்யா மன்னவன் நாடொறும் நாடு கெடும். இந்த குறள் என்ன சொல்ல வர்றாங்கன்னு பார்க்கலாம். நாடொறும் நாடி முறை செய்யா மன்னவன். நாள்தோறும் நாடினா ஆராய்ந்து சென்று இது நல்லதா கெட்டதா அப்படின்னு ஆராய்ந்து செய்கிறவங்கள அதை தான் சொல்கிறாங்க. ஆராய்ந்து முறை செய்யா, முறை செய்யாத அதற்கு நீதி வழங்காத ஒரு மன்னவன் அரசன் இருப்பானே ஆயின் அவனுக்கு என்ன நடக்கும், அதுதான் அடுத்து சொல்லியிருக்காங்க. நாடொறும் நாடு கெடும். நாள்தோறும் அதாவது மெல்ல மெல்ல அந்த நாடானது அவனை விட்டு போகும், அவனிடமிருந்து இழக்கப்படும், அவன் அந்த நாட்டை இழப்பான் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது கிறிஸ்பா என்ன புரிஞ்சுக்கலாம் அப்படின்னு அந்த குறள்லேருந்து, நாள்தோறும் நன்மை தீமைகளை பிரஜைகள் மத்தியில் சென்று அதை ஆராய்ந்து அதற்கு தீர்ப்பு வழங்காத, அதாவது நீதி வழங்காத ஒரு அரசன் இருப்பானே ஆயின் அவனிடமிருந்து மெல்ல மெல்ல நாள்தோறும் அவனது நாடானது அவனை விட்டு சென்று விடும் அப்படின்னு ரொம்ப அழகாக திருவள்ளுவர் அவங்க அந்த குறளில் சொல்லியிருக்காங்க. குறள் விளக்கம். நாட்டில் நாள்தோறும் தன் ஆட்சியில் நடக்கும் நன்மை தீமைகளை ஆராய்ந்து முறை செய்யாத மன்னன் மெல்ல மெல்ல தன் நாட்டை இழப்பான். நன்றி. நாளைக்கு அடுத்த குறளில் சந்திக்கலாம்.